ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரஸ்வதியா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சர்வலோகமும் கிரகங்களால் இயங்குகின்றது. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு காரியம் நடந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நடந்தாலும் சரி, உலகத்திற்கு நடந்தாலும் சரி, கிரகங்களால் மட்டுமே சர்வ லோகமும் இயங்குகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக இதை சிறந்த முறையில் முன்வைத்து டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். இந்த டிசம்பர் ஒன்று முதல் முப்பத்தொன்னு வரை, கார்த்திகை பதினைந்து முதல் மார்கழி பதினாறு வரை, இதில் இந்த கார்த்திகை மாதத்தில் பிற்பகுதியில் ஒரு முக்கிய விழா, தெய்வீக விழா, கார்த்திகை தீபம். ஒவ்வொரு வீட்டிலும் தீய சக்திகள் அடியோடு அழியக்கூடியது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு தீய சக்திகள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும். இந்த மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கார்த்திகை தீப விழா கொண்டாடப்படுவதால் தீய சக்திகள் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து வீட்டை விட்டு வெளியேறும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கக்கூடிய ஒரு புத்தாண்டுக்காக கிரகங்கள்லாம் ஒன்று சேருகிறது. முதலில் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் தனுசுக்கு வர்றார். என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு பாருங்க, கவனமா கேளுங்க. ஆக அடுத்தது அதே ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதனாகப்பட்டவன் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் மட்டும் துலா ராசியிலிருந்து விருச்சக ராசியில் இருப்பார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மிக முக்கிய பயிற்சி குருவினுடைய அதிச்சார பயிற்சி முடிவடைகிறது இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதிச்சார பயிற்சி முடிவடைந்து முன்னோக்கி போன குரு பகவான் பின்னோக்கி மீண்டும் மிதுனத்திற்கு வருகிறார். இதனால் யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் சிறந்த முன்னேற்றமான சாதிக்கக்கூடிய பலன்கள் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அடுத்ததாக இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தனுசுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். ஆக இப்ப அடுத்தது இந்த புதன் வந்து விருச்சகத்துக்கு வந்தார் இல்லையா, துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு வந்தார். அந்த விருச்சகத்திலிருந்து என்ன பண்றாரு, அவரும் தனுசுக்கு வந்துடுறார். ஆக ஏற்கனவே செவ்வாய் தனுசுல இருக்கு, அடுத்து சுக்கிரன் அங்க வந்துடுறாரு. இப்ப அடுத்ததாக புதன் அங்க வந்துடுது. ஆக இந்த மூன்று கிரகங்களும் தனுசு ராசியில் பல நல்ல யோகங்களை, புத்தாண்டில் நல்ல யோகங்களை உருவாக்குவதற்கு, படைப்பதற்கு, பலன் வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறன. அது டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்டு விடுகின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல் புத்தாண்டுக்கான பலன்கள் உங்களுக்கு இப்பவே தயாராகிவிட்டது. ஆக இதனால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது, என்னென்ன ஒரு அபிவிருத்தி ஆகப் போகின்றது, பொருளாதார முன்னேற்றம் எந்த அளவுக்கு ஏற்பட போகின்றது என்பதை தெல்ல தெளிவாக தொழில் விருத்தி, பொருளாதார முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நாம் இந்த நிகழ்ச்சியில் எல்லா ராசிகளுக்குமே பார்க்க போகிறோம். ஆக இது வந்து பொதுவான பலன். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஆண்டவன் வந்து பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து, தனியாக ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்க போறதில்ல. இங்கே சொல்றது ஒரு பொது பலன். இது ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் எடுத்துக்கணும். உங்களுடைய ஜனன பிறந்த ஜாதகம் மட்டுமே உங்க வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை தரும். உண்மையான யோகங்களை தருவது உங்க ஜனன ஜாதகம் மட்டும்தான். ஆகவே ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு காரியங்களும் செய்து வெற்றி அடைய வேண்டும். கீழே உள்ள நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். டிசம்பர் மாத பலன்கள் துளாராசி நேர்களே, துவண்டு விடாமல் மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் அபரிதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக துளாராசிக்காரர்கள் உலகத்தில் மற்றவர்களையும் வாழ வைப்பார்கள், அவர்களும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் உண்மை. மக்கள் சேவையில் அதிகம் இருப்பவர்கள் இந்த துளாராசினியர்கள். அப்படிப்பட்ட துளாராசினியர்கள் பொதுமக்கள் பொதுமக்கள் சேவையோடு பொதுமக்கள் சேவையோடு அவர்களின் வருமானமும் சேர்ந்திருக்கும். ஏதோ போ சம்பாதிச்சோம், நான் ஒரு வீட்டுக்கு வேண்டிய ஜாமானம் வாங்கணும், சாப்பிட்டோம் அப்படின்னு மற்றவங்க இருக்கக்கூடிய நிலை, உத்தியோகத்துக்கு போனால் படுத்து தூங்கணும் அப்படின்ற ஒரு நிலை. ஆனால் மக்களுக்கான தேவைக்கான அனைத்து தேவைகளுமே அதற்கான வணிகங்களை உருவாக்கி மக்களுக்கு இரவு பகல் பாராது சேவை செய்து வருமானம் தான். ஆனால் எல்லாருமே அதை செய்ய முடியாது. துளாராசிக்காரங்க செய்ய முடியும். இரவு பகல் பாராது உழைத்து முன்னேறக்கூடிய துளாராசி நேயர்களுக்கான இந்த டிசம்பர் மாத பலன்கள். சரி, ஆக இந்த கார்த்திகை பதினைந்து முதல் மார்கழி பதினாறு வரை, டிசம்பர் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை. இதில் முதல்ல என்ன அப்படின்னா, துலா ராசிக்கு என்ன முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் மூன்று ஆறுக்குரியவராகி மூன்று ஆறுக்குரியவராகி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலை, தற்போதைய பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி வரை அங்கே இருப்பார். அப்ப முயற்சிகள், பயணங்கள், சகோதரர்களால் நன்மைகள், வாகனங்களால் நன்மைகள், செய்கிற தொழில் விருத்தி, வருமானம், முன்னேற்றம், பதவி, வேலை வாய்ப்பு, இதில் எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதை, நல்ல வருமானம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்ததாக இந்த டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்பையும் பாக்கியஸ்தானம் தான். பத்தாம் இடத்துல இருக்க குரு பின்னாடி ஒன்பதாம் இடத்துக்கு போறார், திரிகோணத்துக்கு போறார். அப்பையும் பாதிப்புல உயர்வு, உயர்வான பலன்களை பெறலாம், முன்னேற்றமான பலன்களை பெறலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பல உயர்வுகளை, பல முயற்சிகளை, நல்ல மனிதர்கள் ஆதரவு, பல முன்னேற்றங்கள் உறுதியாக பெறக்கூடிய நிலை இருப்பு இருக்குமே தவிர எந்த விதத்திலும் பின்தங்கி போய்விட மாட்டீர்கள். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்காக பல கிரக மாற்றங்கள் இந்த மாதமே ஏற்பட்டு விடுகிறது. பல முக்கிய கிரகங்கள் மாற்றமாகி வருகிறது மாற்றமாகி விடுகிறது. முதலில் செவ்வாய் பூமிகாரகன், உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு தனாதிபதி பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் உங்களுக்கு தனம் இரண்டு இரண்டு ஏழுக்குரியவர். குடும்பம், மனைவி, இந்த இருவருக்கும் சேர்ந்து இருவருடைய முன்னேற்றத்தை சொல்லக்கூடியவன், அரசியலை சொல்லக்கூடியவன், ஒப்பந்த பணிகளை சொல்லக்கூடியவன், கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், ரியல் எஸ்டேட், இது போன்ற ஒரு கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட் தொழில், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், வியாபாரத்துறையில் இருக்க அனைவருக்குமே சொல்லக்கூடிய இந்த செவ்வாயாகப்பட்டவன் அதாவது ஆறு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விருச்சக ராசியிலிருந்து தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு முதல்ல ஒரு தனுசுக்கு போகிறதுனால இந்த நல்ல விஷயந்தான். ஏன்னா குரு இருபத்தொன்னாம் தேதி அவர் மிதுனத்துக்கு வந்துட்டார். அதனால் செவ்வாயை பார்க்குறார். செவ்வாய் மட்டும் அங்கே வரப்போகிறதில்ல. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான கிரகங்கள் தான் வரப்போகுது. இந்த புதன் விருச்ச, அதாவது துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து அதே ஆறு பன்னெண்டுக்கு விருச்சக ராசிக்கு ஒரு கொஞ்ச நாள் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் விருச்சக ராசியில் இருப்பார் புதன். அப்போ குரு பார்வையில தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு பாக்கியாதிபதி, தொழில் முன்னேற்றங்களும் வருமான முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, இந்த விஷயத்தில் வியாபாரத்தில் தொழில் எந்தவித பாதிப்பும் புதனால் ஏற்பட போவதில்லை. அவர் உங்களுக்கு கொஞ்சம் பயணங்களை கொடுப்பார், பயணத்தில் நன்மையை நன்மையை கொடுப்பார், வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ அதே புதன் இருபத்தஞ்சாம் தேதி வந்து டிசம்பர் இருபத்தஞ்சில் செவ்வாயோட சேர்ந்துறார், புதனோட சேர்ந்துறார், புதன் செவ்வாயோட சேர்ந்துறார். அடுத்து சுக்கிரன் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவரும் தனுசுக்கு வந்துடுறார். ஆக இந்த மூன்று கிரகங்கள் வந்துடுது. அப்ப இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி, அட்டமாதிபதி, எட்டாம் அதிபதி. ஆக உங்களுடைய ராசியாதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு வருவதால் உங்களுடைய முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும், நல்ல பதவி யோகம், தொழில் யோகத்திலும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. பயணங்களால் வாகனங்களால் பயணங்களால் வாகனங்களால் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக செய்யப்பட செய்யப்படுகின்ற பயணங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உயர்வான மனிதர்களை சந்தித்து நல்ல முன்னேற்றம். ஏன்னா குருன்னு பார்வை. ஏன்னா இருபத்தொன்னாம் தேதி வந்து இவங்க பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே குரு மிதுனத்துக்கு தனது அதிச்சார பெயர்ச்சியை முடித்து முடித்து கொண்டு கடகத்தில் இருக்கக்கூடிய குருவான அதிச்சார பெயர்ச்சியை ஒரு முடிவுக்கு வந்துடுறார். ஒரு முடிவு அதை முடித்து கொண்டு மிதுனத்துக்கு வந்துடுறாரு இருபத்தொன்னாம் தேதி. அப்ப மிதுனத்திலிருந்து யார தனுசுல இருக்கக்கூடிய செவ்வாயே, சுக்கிரன், புதன் மூணு கிரகத்தை பார்த்துறார். மேலும் சூரியன் வந்து மார்கழி தொடங்கிய உடனே சூரியன் அங்க வந்துடுறார். அப்ப இத்தனை கிரகங்களும் உங்களை சாதிக்க ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக சாதிக்க தூண்டுகிறது, ஒரு வெற்றியாளராக உருவாக்கப் போகின்றது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்தில் உள்ள கிரக மாற்றங்கள்.
புரிஞ்சுட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக இப்பயே தயாராக போறீங்க. அதற்கான இந்த கிரக மாற்றங்கள் தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக டிசம்பர்ல இதுதான் ஒரு முக்கிய கிரக மாற்றங்கள். இதனால் மேலும் மேலும் பல செல்வங்கள், பேர், புகழ், முன்னேற்றங்கள், முக்கியமாக உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், பின்தங்கிய நிலை கண்டிப்பாக ஏற்படாது. சரி, துளாராசினர்களே, பொதுவாக எல்லாரும் இங்கே நாங்கள் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி என்னத்தை சொன்னாலும் இது ஒரு ஐம்பது சதவீதம் தான் இதை எடுத்துக்கணும். நீங்கள் உங்களுடைய முழு யோகமும் உங்களுடைய ஜாதகத்தில் மட்டும், உங்கள் ஜனன ஜாதகத்தில் மட்டும் இருக்கு. இப்போ என்ன உங்களுக்கு நடக்க போகுது, நீங்கள் போடுற திட்டம் நடை நிறைவேறுமா, நீங்கள் போடுற பிளான் வெற்றி அடையுமா, நீங்கள் எண்ணிய காரியங்கள் கை கொடுமா, எதிர்காலம் எப்படி இருக்கும் உங்கள் தனி, அதாவது துளாராசியில் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க இல்லையா? இங்கே அத்தனை துளாராசிக்கும் நான் கோடிக்கணக்கான பேருக்கு பொதுவாக தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் துறையில், ரியல் எஸ்டேட் துறையில் எல்லாருமே ஒரே துறையில் இருக்க முடியாது. சில பேர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து டெக்ஸ்டைலில் இருப்பாங்க, சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஆக இந்த ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் எப்ப சரியாகும் என்பதை இப்ப அந்த உங்க சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். இப்ப ஜாதகம் எதுக்குங்க பார்க்கணும்? ஜாதகம் எதுக்கு பார்க்கணும்? ம் நீங்க செய்யற தொழில என்ன பிரச்சனை அது சரியாகணும். இல்லை கல்யாணம் முடியலன்னா கல்யாணம் நல்லபடியாக முடியணும். ஏ குழந்தை இல்லைன்னா நல்ல குழந்தை பிறக்கணும். வீடு, சொத்துக்கள். பொதுவாக துளாராசிக்கு சொத்து சுகத்தோடு நல்லா இருப்பீங்க. வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இது எப்போ வாங்கலாம், வீடு எப்போ கட்டலாம், எங்களை பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் எப்போ சரியாகும். ஒரு மனுஷன் தன்னுடைய அடிப்படை தேவைகளையும் தனது முன்னேற்றத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கும் தனது காரியங்கள் வெற்றி பெறுவதற்கும் இதற்காகத்தான் அந்த ஜாதகத்தை அவங்க ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்பட்டு இங்கே வந்து பார்த்து இவர் சரியில்லை, இவர் சொன்னது எதுவுமே சரியில்லை அப்படின்ற வார்த்தை மட்டும் வந்துடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன். ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், உங்க தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை.
சரியா கணித்தால் சரியாக நடக்கும். இதுதான் முக்கியம். இது உங்களுக்கு சரியா நடந்தா போதும் இல்ல? இப்ப நான் சொன்ன பிரச்சனைகளுக்காக தான் ஜாதகத்தை தூக்க போறீங்க, அது சரியா நடக்கணும், அவ்வளவுதான். பிரம்மனுடைய விதியை சரியா கணிச்சா சரியா நடக்கும். நீங்க செய்ய வேண்டிய கிளை நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். சரியா கணித்தா. புரிஞ்சுட்டீங்களா? ஆக என்னன்னா, ஒன்று நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி நான் தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. சரி, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.